இதுதான் சுண்டைக்காய்.
சுண்டைக்காய், சுண்டை வத்தல் போடுறதுக்கு சுண்டைக்காய் அறுத்துட்டு இருக்கிறோம்.
சுண்டை வத்தலும் போடலாம், குழம்பு வைக்கலாம். பிஞ்சா இருந்தாலும் குழம்பு, முத்துனதெல்லாம் வத்தல்
சத்தமாக பேசுங்க. முத்துனதெல்லாம் வத்தல், பிஞ்செல்லாம் குழம்பு, பொரியல்.
குழம்பு. இந்த
வெயில் வரத்துக்குள்ள அறுத்துட்டு ஓடிடலாம்.
ஆமாம், வெயில் வந்துச்சுன்னா நிற்க முடியாது.
என்னங்க சாப்பாடு செய்யலாம்?
என்ன செய்யலாம் ஐடியா சொல்லு.
நீங்கள் தான் ஐடியா பண்ணி, நீங்கள் தான் ஐடியா கொடுப்பீங்க. ஏன்னா குழம்பு வைக்கிறதுனே தெரில.
முருங்கைக்கீரை அறுத்து வர கடைக்கு கடையில் போடலாமா?
அன்னைக்கு தான் முருங்கைக்கீரை செஞ்சோம்.
அன்னைக்கு செஞ்சு இன்னைக்கு செய்யக்கூடாதா?
என்ன செய்யலாம்? முருங்கைக்கீரை கடைஞ்சு சூப்பர் களி கிண்டிடலாமா?
களி கிண்டிடலாம். ஆ
அப்படியே அதே சாப்பாடே நைட்டு மதியானத்துக்கு வச்சுட்டு சாதம் வச்சுக்கலாம்.
ஆ ஆ முடிஞ்சுங்க.
வாழைக்காய் வறுத்தரலாம். முடிஞ்சிச்சா? சரி, இதை அறுத்துட்டு போய் நீங்கள் முருங்கைக்கீரை உடச்சிட்டு வாங்க.
ஆ
நான் அதுங்களாம் வெங்காயம் பூண்டெல்லாம் உரிச்சு வச்சிடுறேன்.
ஆ சரி.
களி நீங்கள் கிண்டணும், குழம்பு நான் செஞ்சிடணும். ஓகே?
ஆ கிண்டிக்கலாம்.
ஏங்க கீழே இருந்து வெட்டுறீங்க? மேலே அப்படி வெட்டலாம்ல. அந்த அந்த அதில் ம் ஏய் இல்லைங்க, நீங்கள் அங்கே பாருங்க, அந்த அந்த கிளாயெல்லாம் வெட்டுனீங்களா?
ஒரு பக்கமாக தான் வெட்டிட்டு போக முடியும். நேராக போய் மேலே வெட்ட முடியுமா?
இல்லை காய் பூ பிஞ்சிருக்க போகுது.
இல்லை, எல்லாம் காலி தான்.
சரி, முள்ளு காலில் குத்திர போகுது.
எல்லாம் அவ்வளோதான். அது ஒரு பக்கம் போட்டு எடுத்து போட்டு
ம், எல்லாத்தையும் வெட்டி விட்டோம்னா தான் நல்லா சட்டை வைக்கும். கீழேயே வருது
அது அப்படி தான் பழம் தான் போகுது. வெட்டி விட்டு போனால் மேலே போகுது.
சுண்டக்காய். கோவக்காய் வத்தலும் நல்லா இருக்கும் தானே? கோவை வத்தல் அது ஒரு டைம் எப்பயோ சாப்பிட்டது, அதுக்கப்புறம் சாப்பிட்டதே இல்லை.
நல்லாயிருக்கும்.
கோவக்காய் வாங்கி ஒரு டைம் இல்லைன்னா வைப்பேன். ஆனால் ரேட் அதிகம் கொஞ்சம் அது.
ஆமாம்,
ஏங்க இங்கே ஒரு டைம் நீங்கள் ஆடு மேய்ச்சிட்டு வரும்போது ஒரு கோவக்காய் அறுத்துட்டு வந்தீங்களே சாமி, கசப்புனா கசப்பு.
அந்த காயெல்லாம் சாப்பிட முடியாது.
அதான் அந்த காய் எவ்வளோ கசப்பு.
நாட்டுக்காய்
கடைசியில பொரியல் பண்ணி ஞாபகம் இருக்காடா உனக்கு அருணிமா?
கொண்டு போய் கீழே தான் கொட்டணும்.
ஞாபகம் இல்லை? நம்ம இந்த வீட்டில் இருக்கும்போது கோவக்காய் பொரியல் செஞ்சு நானும் என்னென்னவோ பண்றேன், செம்ம கசப்பு.
வேலி ஓரம் தான்
ஆ சரி, போய் வாங்க, வெயிலுக்கு முன்னாடி சீக்கிரம் செஞ்சிடலாம், அப்புறம் சமைக்க முடியாது அந்த இடத்துல.
நடப்பலாம்.
இன்னும் அந்த மேலே அப்புறமா எடுத்துறீங்களா?
ஆ நாளைக்கு கொஞ்சம் எடுத்துக்கலாம். அக்கா வெண்டைக்காய் எங்கக்கா உங்கள் அக்கா பாருங்க.
ஆஹா, சுண்டக்காய்க்கு என்ன பாட்டு இருக்கும்?
அதே தான்,
போடா போடா புண்ணாக்கு. ஆஹா, அண்ணா என்னமோ ஒரு பாட்டு வருமே, நம்ம ஷார்ட்ஸ் கூட போட்டோமே.
அதே தான். அன்னாட அது காயில் விலையேறி போச்சு சுண்டக்காய்.
வெண்டைக்காய் சுண்டக்காய் விலையேறி போச்சு. ஆஹா, வெண்டைக்காய், ஐயோ என்ன பாட்டுன்னே தெரியல. சுண்டக்காய்க்கு ஏதாவது பாட்டு இருக்கா? போட சுண்டக்கா,
காய்கள் இல்லை, எல்லாம் சேர்த்து வந்து காய் நல்லா காய்.
வெண்டைக்காய் சுண்டக்காய் விலையேறி போச்சு. எங்க? ஓ கடவுளே.
அது எப்படி இருந்தாலும் தாங்க தான் செய்யும்.
ஆமா, பார்த்தே செய்ய மாட்டீங்களா?
தவறி போகிறதுல தான்
அது போலாமா? நான் வச்சுக்கிறேன் மடியில. போய் முருங்கைக்கீரை செய்யலாம். இங்க பாருங்க, இங்க ஒரு செடி முளைச்சிருக்குது, அங்க ஒரு செடி முளைச்சிருக்கு.
அது நிறைய முளைக்குது இடம் தான்.
விளக்கெல்லாம் எடுத்து வச்சாச்சு.
ஆ.
சரி வா, வெயிலுக்கு முன்னாடி சீக்கிரம் சமைச்சிடலாம்.
கொஞ்சம் நல்லா இளந்தலையா உடைங்க.
ஆ, இளந்தலையை தான் உடைக்கிறேன். அது நல்லா இருக்கும் குழம்புக்கு.
உடைச்சாச்சா?
ஆ.
எதுக்குங்க இவ்வளவு?
எவ்வளவா? நல்லதால எடுத்துட்டு மீதி ஆட்டுக்கு போடு.
கடையிலுக்கு கொஞ்சமா போட்டு செஞ்சாதான் நல்லா இருக்கும்.
இந்த இளந்தலையை மட்டும் கிள்ளிக்கோ. நான் படத்தில் நான் ஒன்று ஒன்றா என்ன இளந்தலை மட்டும் கீழே போட்டுக்கிறேன். இளந்தலை கூட எடுத்துக்கோ, மீதி ஆட்டுக்கு போடு. கொய்யாப்பழம் எலுமிச்சம்பழம்.
கொய்யாப்பழம்.
நான் 2 நாள் அனுமார் வரல, அதனால் ஏதோ
இது பழமா காயா?
பழம் தான்.
எலுமிச்சம்பழம் ஜூஸ் போடலாம் மதியானத்துக்கு. சரி, இப்போ போய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்?
கீரை கடையல்,
முருங்கைக்கீரை கடையல், கேழ்வரகு களி கிண்ட போகிறோம்.
களி.
அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்புறம் எங்களோட இன்னைக்கு கொஞ்சம் கொழுந்தாயிடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும், கசரடிக்காமல்.
ம்.
ஆல்ரெடி நம்ம கீரை சூப்பராக இருக்கும், முருங்கைக்கீரை கசப்பே இருக்காது. இருந்தாலும் அந்த கொழுந்தாக செய்யும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அப்படியே க்ரீன் கலராக, லைட் க்ரீனாக செம்மையாக இருக்கும். பாப்பா நல்லா உதறி இங்கே பாருங்க. சரி, அந்த ஒரு இது எடுத்தீங்கன்னா நல்லா தட்டுங்க. பூச்சி புழு ஏதாவது இருந்தாலும் எல்லாம்
ஆ.
தட்டி தான் எடுக்கணும்.
கீழே விழுந்துரும். ஓகேவா?
உதறிட்டு
ஹரணி ஏங்க அது குச்சி குச்சியாக போடுறாங்க.
அதுதான் சொல்லி கொடுக்குறேன்.
ஆ
இப்படி எடுத்துட்டு இப்படி இல்லை, இப்படி இழுக்கிறியா, அப்புறம் இப்படி வச்சுட்டு இப்படி எடுத்தாங்க குச்சிலாம் வந்துடும் பாரு.
ம். ம். ம்.
அந்த மாதிரி விடு.
தெரியுதாடா?
ஆ.
அப்பா எப்படி பண்ணுறாங்க பாரு. ரெண்டு முறை பார்த்தா அப்படியே கற்றுக்குவ.
அவ்வளோதான்.
பதினொன்று.
ஆ,
பூச்சி புழுவெல்லாம் இருந்தால் டக்குன்னு எல்லாம் நீ இங்கே பாரு, நல்லா அப்படி வேகமாக இப்படி உதறினாதான் எல்லாம் உழுவோம்.
அவ்வளோதான். ஆ
நீ சும்மா அப்படியே ஆ
இப்போ அங்கே குச்சி தனியாக வந்துருச்சு.
ஆ அப்படிதான் போகணும்.
கற்றுக்கிட்டியா?
ம்.
ஆ.
அவ்வளோதான். சரி, ஆமாம், எல்லாம் முத்திருச்சு.
இந்த இவ்வளோதான் கீரையே.
இன்னும் கொஞ்சம் போடுங்க. இந்த பக்கம் இதெல்லாம் இலசா இருக்குது, கீழே விழுந்ததெல்லாம் போடாதீங்க.
இதெல்லாம் முத்தி போச்சு, எல்லாம் ஆட்டுக்கு போடலாம்.
ம், இது வேஸ்ட் ஆகும்.
கடையில் தானே எவ்வளோ கொஞ்சம் தான் போடலையா?
கடையிறதுக்கு கொஞ்சமாக போட்டால் தான் நல்லாயிருக்கும். நிறையா போட்டாலும் வத வதன்னு நல்லா இருக்காது.
மீதி.
இப்போ நம்ம முருங்கைக்கீரை கடையில் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு துவரம் பருப்பை நம்ம வந்து கழுவிட்டு இந்த மாதிரி குக்கரில் போட்டு வச்சுக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து மண் சட்டியில் வெளியில் விறகடுப்பில் செஞ்சால் இன்னும் சூப்பராக இருக்கும். அப்படி தான் செய்வோம். ஏன்னா இப்போ வெயில் ரொம்ப அதிகமாக இருக்குன்றதுனால உட்காந்து வெளியில் செய்ய முடியாது. அது இல்லாமல் வீல் சேர்லேயே உட்காந்து செய்ய முடியாது. அதனால குக்கரில் வந்து செஞ்சிடலாம் வாங்க. என்னென்ன பொருள் தேவை அப்படிங்கிறது பார்க்கலாம். துவரம் பருப்பு தான் நான் வந்து கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஒரு 100 கிராம் பருப்பு. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. வரேன். பூண்டு போட்டுக்கலாம். ஒரு 5-6 பல்லு பூண்டு அளவுக்கு சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். 2 பெரிய தக்காளி. ஏன்னா இதுக்கு நான் வந்து புளி ஊற்ற மாட்டேன். வேணால் நீங்கள் புளி கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். நான் வந்து 2 தக்காளி இல்லைன்னா இன்னும் ஒரு தக்காளி கூட சேர்த்துக்கிட்டோம்னாலும் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ இதை கட் பண்ணி போட்டுக்கலாம் தக்காளியை.
தக்காளி போட்டுக்கலாம். அடுத்து பச்சை மிளகா போடணும். இப்போ நம்ம பச்சை மிளகா போட்டுக்கலாம் காரத்துக்கு. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வந்து காஞ்ச மிளகா கூட போட்டுக்கலாம். நான் வந்து பச்சை மிளகா தான் போடுவோம், ஏன்னா டேஸ்ட் அப்போ தான் நல்லாயிருக்கும். இது வந்து காரம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், அதனால உள்ள ஒரு மிளகா விழுந்துருச்சு. மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். பெருங்காயம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக விளக்கெண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம பருப்பு குழம்பு செய்கிற மாதிரியே தான் எல்லாத்தையும் ஒன்றா போட்டாச்சு. இப்போ நம்ம வந்து இதை ஒரு 5 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்க்கலாம். மண் சட்டியை நல்லா கழுவியாச்சு. நல்லா இங்கே கட்டு. முருங்கைக்கீரையை நல்லா ஒரு அலசு அலசியாச்சு. 2 டைமே அலசியாச்சு. முதல்ல நல்லா புழிஞ்சிக்கலாம். புழிஞ்சிட்டு மண் சட்டியில் போட்டுக்கலாம். மண் சட்டியை நல்லா கழுவிட்டு, சாரி முருங்கைக்கீரையை நல்லா கழுவிட்டு மண் சட்டியில் போட்டுக்கலாம். சொல்லு பாப்பா நீயும்.
மண் சட்டியில் வந்து முருங்கைக்கீரையை வந்து போட்டுக்கலாம்.
இனிமேல் நீ தான் சொல்லணும்.
நானும் சரி, நீங்கள் தான் சொல்லணும்.
இந்த மாதிரி நம்ம இளங்கீரையாக செய்யும்போது குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஏன் பாப்பா?
ஆமாம்,
ஹரணிக்கு ரொம்ப பிடிக்கும் முருங்கைக்கீரை குழம்பு.
பச்சையாக இருக்கு பாருங்க.
அடுத்து என்னடா பண்ணணும்?
இதை நம்ம வந்து அடுப்பில் வச்சு தண்ணி ஊற்றி வேக வைக்க போகிறோம்.
ம் ம்
மூடி போடாமல் வேக வைக்கணும். மூடி போட்டு வேக வச்சோம்னா அப்புறம் கீரை வந்து கசரடிக்கிறோம்.
கசப்பாயிரும். எப்பயுமே கீரையை வந்து நம்ம மூடி போட்டு வேக வைக்கக்கூடாது, தெரியுமா?
ஆ,
இப்போ இதில் ஒரு சொம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா நம்ம பருப்புல எல்லாம் ஊற்றிருக்கோம், அப்புறம் ரொம்ப தண்ணியாக அடுப்பு பற்ற வச்சு
மூடி போடாமல் கீரையை வேக வைக்க போகிறோம்.
வேக வைக்கலாம்.
விறகடுப்பில் செஞ்சால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆமாம்.
கீரை வந்துருச்சா?
கீரை இன்னும் கொஞ்சம் இருக்கட்டும். பருப்பு வெந்துருச்சு.
ஆ
பருப்பு வந்து விசில் விட்டு விசில் அடங்கல.
ஆ
கீரை வந்து வெந்துட்டு இருக்கு. அதுக்குள்ள களி கொள்ள வச்சிடலாம்.
களி போட சரி. ஆ சரி.
இந்த பக்கம் வச்சோம்னா சீக்கிரம் ஆகும்ல.
ஆ
எடுங்க களிக்கு. களிக்கு வந்து மாவு எதுல எடுப்பீங்க? அது அளவு சொல்லிக்கலாம். மாவு டம்ளர்னா வந்துடும்.
டம்ளர்.
டம்ளரா?
ஆமாம், டம்ளர் தான் அளந்து போடும் மாவு.
ஆரிய மாவு வந்து, அதாவது கேழ்வரகு மாவு இருக்குங்கல்ல, அது வந்து இதுல ஒரு டம்ளர் நம்ம மாவு எடுக்கிறோம்னா இதுல வந்து ஒரு டம்ளர் மாவுக்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்றணும் இந்த கிளாஸ்ல. புரியுதுங்களா? அப்படிதானுங்க. ஒரு டம்ளர் மாவுக்கு 2 டம்ளர் தண்ணி.
ஆ அப்படிதான். 2 டம்ளர் தண்ணி.
அப்ப நம்ம வந்து 2 கிளாஸ் மாவு எடுப்போம். அப்ப வந்து 4 டம்ளர் தண்ணி.
4 டம்ளர் தண்ணி. ஒரு டம்ளர் சேர்த்தே வைங்க.
எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த சொம்புலே வந்து கணக்கு வந்துடும் எங்களுக்கு. இதே வந்து 2 டம்ளர் பிடிக்கும். அதனால நாங்கள் வந்து 2 டம்ளர் மாவு எடுத்தோம்னா இதுல 2 சொம்பு ஊற்றிக்குவோம் நாங்கள். இது கொஞ்சமாக கொஞ்சம் தண்ணி அதிகமாக இருந்தாலும் கொஞ்சம் எடுத்து வச்சிருவோம் நாங்கள். ஏன்னா ரொம்ப கொல கொலன்னு ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்ட்டு.
குண்டுலாம் இருந்துச்சுனாலும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம கிண்டிக்கலாம்.
ஆமாம், தண்ணி கொஞ்சம் நாங்கள் ஒரு 2.5 சொம்பே கூட வச்சுக்குவோம். ஏன்னா 2 டம்ளர் மாவு எடுத்திருக்கோம், 2.5 சொம்பு தண்ணி வச்சுக்குவோம். கொஞ்சம் தனியாக ஒரு அரை சொம்பு எடுத்து எடுத்து வச்சிட்டோம்னா சப்போஸ் சில மாவு வந்து ரொம்ப இறுக்கமாயிரும்.
போதும் போதும் போதும்.
போதுமா?
ஆ போதும்.
ரொம்ப இறுக்கமாயிரும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதிக கொல கொலன்னு போயிடக்கூடாது, ரொம்ப கெட்டியாக இருந்தாலும் களி நல்லா இருக்காது, சாஃப்டாக இருக்கணும். அதுக்காக ஒரு 2.5 சொம்பு தண்ணி நாங்கள் ஊற்றிக்குவோம். அந்த 2.5 சொம்பு தண்ணியை நல்லா ஒலை கொதிக்கும் போது தனியாக எடுத்து வச்சுக்குவோம். இப்போ இதை வந்து நல்லா, ஆமாம், அரை சொம்பு தண்ணி தனியாக எடுத்துட்டு பாருங்கள், முருங்கைக்கீரை வந்து நல்லா வெந்துருச்சு.
ஒரு அரை சொம்பு தண்ணி எடுத்துருவோம். தண்ணியை
சூப்பராக. வேணாம், இது வந்து இளங்கீரையாக இருக்கிறதுனால சீக்கிரமாக வந்து வெந்துடும், பார்த்துக்கோங்க. இருக்கணும், நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அப்படியே இதை வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிட்டாலும் இன்னும் கொஞ்சம் நேரம் இந்த மண் சட்டின்றதுனால சூடு அப்படியே இருக்கும், இன்னும் வந்து நல்லா வெந்துக்கும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு பருப்பு எல்லாத்தையும் போட்டு ஒன்றா கடைஞ்சி தாளிப்பு கொடுத்துடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம வந்து தண்ணியை வந்து எடுத்துக்கலாம்.
கொஞ்சம் தண்ணி
2.5 சொம்பு ஊற்றினோம்ல, அந்த அரை சொம்பை நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சம் கை சுடப்போது பார்த்து மாவு வந்து நம்ம வந்து கொட்டிக்கலாம். சாதம் இருந்தால் சாதம் போட்டுக்கலாம். எங்ககிட்ட சாதம் இல்லை, அதனால் மாவு வந்து போட்டுக்கிட்டோம். இப்போ நம்ம இதை எந்த டிஸ்டர்பும் பண்ணக்கூடாது. இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக நம்ம உப்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு இந்த மாதிரி நம்ம லைட்டாக இந்த களிக்கோல் வச்சு லைட்டாக அப்படி கிண்டி விட்டுட்டு அப்படியே விட்டுறணும். கட்டி கட்டியாக இருக்குது அப்படின்லாம் சொல்லி பயப்பட வேணாம். நம்ம எந்த அளவுக்கு நம்ம நல்லா கிண்டுறோமோ கட்டியை உடச்சி கிண்டுறதுல தான் இருக்குது. நல்லாயிருக்கும் களி. அதாவது இப்போ நம்ம எந்த டிஸ்டர்பும் பண்ணக்கூடாது. நல்லா, ஆமாம், அடுப்பு வந்து சிம்மில் இருக்கணும்.
சிம்லேயே வைக்கணும். சிம்லேயே விட்டு வேக வைக்கணும்.
நல்லா ஒலை கொதிச்சு கொதிச்சு நல்லா வந்து அது வெந்து மாவு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாவு எல்லாமே வந்து நல்லா அப்படியே ஒரு வாசமாக வரும், இறுகிக்கும் நல்லா. அப்புறம் நம்ம தண்ணி இது பத்தலைன்னா நம்ம எடுத்து வச்சிருக்கிற தண்ணியை திருப்பி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து கிண்டினோம்னா களி வந்து ரெடி. இதில் வந்து சாதம் கூட போட்டுக்கலாம், அரிசி நொய் போடுவாங்க. எங்ககிட்ட இப்போ எதுவும் இல்லை, இன்னும் நல்லாயிருக்கும்.
அப்படி போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
வெறும் மாவுளை கூட நம்ம வந்து செய்யலாம். இப்போ இது வந்து எந்த தொந்தரவும் பண்ண வேணாம். இது நல்லா ஒலை கொதிச்சு வேகட்டும். ஒரு ஒருத்தங்க ஒரு ஒரு மாதிரி செய்வாங்க.
இந்த அரிசி போட்டு கிண்டணும்னாக்கல, சாதம் போட்டு கிண்டணும்னாக்கல களி வந்து காயாமல் இருக்கும்.
ஒரு ஒருத்தங்க ஒரு ஒரு மாதிரி செய்வாங்க. 2 கோல் போட்டுட்டு கிண்டுவாங்க.
அது அதிகமாக தான் 2 கோல் போட்டுக்கிட்டிங்களா, கொஞ்சம் தான் இருக்கும்.
இது நாங்கள் இப்படி தான் செய்வோம். நாங்கள் செய்கிறத அப்படியே வீடியோவாக எடுத்திருக்கோம்.
களிக்கோல் இல்லாதவங்க மத்தலையும் போட்டு சரி கிண்டிக்கலாம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பருப்பு வந்து வேக வச்சாச்சு. வெங்காயம், பூண்டு, தக்காளி, பச்சை மிளகாய், பெருங்காயம் எல்லாம் போட்டு வேக வச்சாச்சு. பருப்பு நல்லா வெந்துருச்சு. அப்புறம் கீரை கட்டா வெந்துருச்சு. இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நம்ம கடைஞ்சி ஒரு தாளிப்பு கொடுத்துட்டோம்னா முருங்கைக்கீரை கடையல் வந்து ரெடி. இப்போ கடைஞ்சிடலாம்.
இப்போ நம்ம இதை எடுத்து
கீரையில் போட்டுக்கலாம்.
கீரையில் போட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் ஒன்றா போட்டாச்சு. இப்போ வந்து கடைஞ்சிக்கலாம்.
கரைஞ்சிக்கலாம்.
என்னால் கடைய முடியாது, சட்டியில் போட்டு கடைஞ்சோம்னா
சூப்பராக இதே விறகடுப்பில் செஞ்சோம்னா கூட இன்னும் சூப்பராக இருக்கும். கீரை குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும்.
பார்த்தீங்களா அடிக்கிற வெயிலுக்கு எங்கே போய் உட்கார முடியும்? நானும் அதை தான் சொன்னேன்.
ம்
நாங்கள் விறகடுப்பில் தான் செய்வோம் இந்த மாதிரி கீரையெல்லாம். இப்போ செய்ய முடியாது.
நல்லாயிருக்கும் சரி விறகடுப்பு.
கீரை குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட மறந்தாச்சு. இப்படியே உப்பு போட்டு நம்ம கடைஞ்சி விட்டுக்கலாம். பாருங்க, சூப்பராக இருக்கா?
கீரை கலரே மாறாத அப்படி பச்சை கீரை.
ஆமாம். ஆனால் இப்போ இன்னும் கொஞ்சம் பெரிய பிள்ளையானோன்னா கடையை கற்றுக்கோம்.
அதுக்கு தான் துணி.
எனக்கு இந்த மாதிரி கடைய தெரியாது.
எல்லாம் ட்ரைனிங் எடுக்கணும் சின்ன வயசுலேருந்தே.
நீங்களே சின்ன வயசுலேருந்து ட்ரைனிங் எடுத்தீங்களா?
ம்.
ஆ, உங்கள் அம்மா அப்படி தான் செய்ய.
அதெல்லாம் அப்படி தான் கடைவாங்க. கவக்கோல் வச்சுப்பாங்க. கவக்கோல் வச்சுக்கிட்டு கடைவாங்க.
ஆ போதுமா? எங்கே காட்டுங்க. சீரகம் போட்டு தாளிக்கலாம், அது வந்து ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் முருங்கைக்கீரையை பொறுத்த வரைக்கும் கடுகு சீரகம் போட்டு தாளிச்சோம்னா அது டேஸ்ட் வேற மாதிரி இருக்கும்.
கறி வடகம் போடுங்க.
இல்லைடா, கடுகு சீரகம் போட்டால் தான் நல்லா இருக்கும். கறிவடகம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அது சிறுகீரை, கொய்யாக்கீரை, அந்த கீரைக்கு தான் வந்து வடகம் டேஸ்ட் நல்லா இருக்கும்.
சிறுகீரை, கொய்யாக்கீரை அதுக்கு தான் நல்லாயிருக்கும்.
முருங்கைக்கீரைக்கு வந்து கடுகு சீரகம் 2 காஞ்ச மிளகாய், அதே மாதிரி வெங்காயத்தை 2 தட்டி போட்டு வணக்கி செஞ்சோம்னா சூப்பராக இருக்கும். மாவு நல்லா வாசம் வருது களி. அப்போ வெங்காயம் 2 காஞ்ச மிளகாய், இதை வந்து நல்லா தாளிப்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து கொட்டிக்கலாம். பாருங்க, சூப்பரான முருங்கைக்கீரை கடையல் ரெடி. வாசம் அப்படி இருக்கு.
கொஞ்சமாக தண்ணி ஊற்றுங்க.
இல்லைடா, களிக்கு கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோ, நல்லா இருக்காது. அது இல்லாமல் ஒரு 2 நேரம் மட்டும்தான், காலையிலைக்கும் மதியானத்துக்கும். நைட்டுக்கெல்லாம் கீரை சாப்பிடக்கூடாதுல்ல. டேஸ்ட் பார்க்குறீங்களா? அங்கிட்டு போய் நிற்கோ.
பண்ணிக்கலாமா?
டேஸ்ட் பார்க்குறீங்களா?
ஆ, சூப்பராக.
சூப்பராக இருக்குல்ல, நல்லா சுருன்னு நல்லா.
அவ்வளோதான் ஆயிடுச்சு. தட்டெடு.
அவ்வளோதான். இப்போ அந்த சுற்றி இருக்க மாவெல்லாம் வலிச்சு விட்டுட்டு நம்ம வந்து இப்போ களி வந்து உருண்டை பிடிக்கணும். களி வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, சூப்பராக களி ரெடி ஆயிடுச்சா. கரண்டியை வந்து நீங்கள் நல்லா தண்ணியில் நனைச்சிக்கோங்க, ஏன்னா அது ஒட்டாமல் இருக்கும், ஒட்டிக்கும்.
இல்லை அப்படியெல்லாம் ஒட்டிக்கும்.
எடுத்துட்டு அப்படி போட்டால் லபக்குன்னு உழுவணும். எப்படி உழுவணும்? லபக்குன்னு உழுவணும். இப்படி போட்டோம்னா அப்படி சும்மா பந்தாட்டம் இருக்கணும். பாருங்க களி.
இன்னொரு தட்டு.
இப்போ வந்து களி கிண்டியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க சூப்பராக இப்போ வந்து சூப்பராக களியும் முருங்கைக்கீரை கடையிலும் ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்லாம். நல்லா ஊற்றி குழப்பி அடித்தோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். போதுமாடா குழம்பு அருணிமா?
ம், போதுமா.
ம், ஓகே, சாப்பிட்லாமா?
சாப்பிட்லாமா? ஆ,
வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். உங்களுக்கு ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக வந்து கேழ்வரகு களி முருங்கைக்கீரை கடையல் சூப்பராக இருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து கீரை குழம்புனாலே களி, அது இல்லாமல் களிக்கு வந்து இன்னொன்று தான் மெயின் கறி குழம்பு. கறி குழம்புக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கீரை குழம்பு வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அது முருங்கைக்கீரை கடையல் ரொம்ப உடம்புக்கும் நல்லது. வாரத்தில் வந்து ஒரு 2 முறை இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். அதுவும் இது வந்து நல்லா சாதத்தில் நல்லா இந்த குழம்பு ஊற்றி கொஞ்சம் நெய் ஊற்றி சாப்பிட்டு அப்படியே சைடிஷ்க்கு கொஞ்சம் உருளைக்கிழங்கு இல்லைன்னா வாழைக்காய் வச்சு சாப்பிட்டோம்னா சும்மா டக்கரோ டக்கரா அப்படி இருக்கும். மதியானத்துக்கு அதுதான். காலையிலுக்கு வந்து கேழ்வரகு களி முருங்கைக்கீரை கடையல் தண்ணி இருக்கிற சீக்கிரம் இப்போ வந்து சாப்பிட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். முருங்கைக்கீரை சாப்பிடாத பிள்ளைங்களுக்கு கூட இந்த மாதிரி நம்ம கடைஞ்சு நெய் போட்டெல்லாம் ஊற்றி கொடுத்தோம்னா சின்ன பிள்ளைங்களுக்குலாம் சூப்பராக சாப்பிடுவாங்க. ஹரிணிலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் அவளுக்கு பொரியலை விட இந்த குழம்பு தான் ரொம்ப பிடிக்கும். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பக்கத்தில் வாங்க பாருங்க. களி வந்து இந்த மாதிரி எந்த கட்டி எதுவுமே இல்லை பாருங்க, அப்படியே சாஃப்டாக இருக்குது. இப்படி தொடும்போது ரொம்ப இறுக்கமாக இருந்தாலும் நல்லா இருக்காது, முழுங்க முடியாது. போட்டு இதில் அப்படியே ஒரு பெரட்டு பெரட்டி, இப்படியே ஒரு பெரட்டு பெரட்டி இப்படி சாப்பிட்டோம்னா
சூப்பராக டக்கரோ டக்கரா அப்படி இருக்கும்.
அடடடடடா அப்படியே லபக் லபக் லபக்குன்னு. ஏன்னா களி வந்து ரொம்ப இறுக்கமாக இருந்துச்சுன்னா முழுங்க முடியாது.
முழுங்க முடியாது, கொஞ்சம் இலக்கமாக கிளம்பிக்கிண்டு
இந்த இலக்கமாக இருந்து அப்படியே தொண்டைக்கு டைரக்டாக போயிருது. அப்படி சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது. கேழ்வரகு முருங்கைக்கீரையெல்லாம் வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது. அடிக்கடி செய்யணும். எங்களுக்கு இப்போ டைமே இருக்கிறதுல விளக்கு செய்கிறதுனால டைமே இருக்கிறது. எப்படிங்க இருக்கு கீரை குழம்பு களி?
சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்கா?
அது இன்னும் கறி குழம்பு வந்தாங்களும் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். கறி குழம்பு தான்
ஆ, கறி குழம்பு எப்போ கடல சட்னி களிக்கு எதுனாலுமே நல்லாயிருக்கும். ஆனால் முருங்கைக்கீரை கடையல் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்குது.
இதிலே வந்து இன்னொரு பருப்பு என்னங்க?
அவரைப்பருப்பு
ஆ, அவரைப்பருப்பு போட்டு கடைஞ்சாலும் சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்கும்.
ம், அர்ணிமா நல்லா இருக்காடா?
சூப்பராக இருக்கு.
ம், சரிங்க, சூப்பராக இருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
Bye
bye
Bye friends.
friends.
Friends. சாப்பிட போகிறோம் நாங்கள்.